இதை விட தெளிவாக எப்படி சொல்ல முடியும்? பட்டதும் பட்டெதிர் சென்றதும் பட்ட புள்ளி நட்டதும் ஓர் தளத்தில் ஒன்றுமே. நட்டதில் நின்ற இரு பக்கம் சேர் கோணம் அவை கொள்மதிப்பு என்றும் சமம் என்றே ஏல். இந்த பாடலை எழுதி என் நண்பர்களிடம் காண்பித்தேன். இந்த எதிரொலிப்பு விதிகள் இதிலே சரியாக இருக்கிறதா என்று. நன்றாக இருக்கிறது, மனனம் செய்வதற்கு ஏற்றது என்று சொன்னார்கள். அந்த முயற்சியிலே நான் ஒளியை பற்றி 101 தலைப்புகளிலே 107 வெண்பாக்களும், ஒலியை பற்றி 101 தலைப்புகளிலே 101 வெண்பா, 106 தலைப்புகளிலே 106 வெண்பாக்களும் எழுதி நூலாக வெளியிட்டேன். அதிலே ஒளி நூறு தமிழக அரசுடைய 2008க்கான பரிசு பெற்றது. இதுல சொல்ல முடியாத கருத்துக்களை எப்படியெல்லாம் சொல்லலாம், எவ்வளவெல்லாம் ஏன் இதை வெண்பாவிலே எழுதினேன் என்றால், வெண்பாவிற்கு ஒரு கடினமும் உண்டு, வெண்பாவிற்கு ஒரு அழகும் உண்டு. வெண்பாவை மனதிலே இருத்திக் கொள்வதற்கு மிக எளிது. அப்படி ஏன் நாம் செய்யக்கூடாது என்று யோசித்தேன். ஒளியும் அதன் இயல்பும் 101 தலைப்புகள் எல்லாமே வெண்பாக்களாக எழுதினேன். ஒளியும் அதன் இயல்பும். ஒளி எப்படிப்பட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். நாம் பார்ப்பது ஒளி அல்ல. ஆங்கிலத்திலே சொல்லுவோமானால், light is not visible, it makes things visible. இதுதான் தத்துவம். இதைத்தான் நான் எழுதினேன். கற்புலன் ஆகாது பட்டு சிதறலினால் கற்புலன் ஆக்குவிக்கும் பல்பொருளை. இது எப்படி இருக்கிறது என்றால், உட்பொருளாய் உள்ளததுவே ஒளி என்பார், ஓர்ந்துணரும் உள்ள இறையதுவே போல். இது ஒருவர் சொன்னார், இதை அத்வைத தத்துவத்தை கூட சொல்லியிருக்கிறீர்களே என்று. எனக்கு அத்வைதம் தெரியாது. ஆனால் இந்த நேரத்தில் எனக்கு தோன்றியதை நான் எழுதினேன். பட்டு செதறும் போது ஏற்படுகின்ற ஒளியை தான் ஒளி என்று சொன்னார்கள். இதை பார்க்க முடியாது என்றேன். ஒளி அலையா அல்லது துகளா? ஒன்றொன்று சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே, உங்களுக்கு இயற்பியல் அறிவும் தமிழும் இருந்தால் இதை அதிகமாக, மிகுதியாக, சுவையாக ரசிக்க முடியும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய எண்ணம் அதுவல்ல. Tamil மட்டுமே தெரிந்தவர்களுக்கு கூட அறிவியல் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட பாடல். பார் சுமந்த உண்மையெல்லாம் பைந்தமிழர் வாழ்வோங்க சீர் சுமந்த சேவடியில் சேர்த்தனர். வாசி குழந்தைசாமி ஐயா அவர்கள் என் நூலுக்கு அணிந்துரை அளித்திருக்கிறார்கள். அவர் இந்த வரியைத்தான் எழுதினார்கள். இது ஏன் எழுதப்பட்டது? மாணவர்கள், தமிழர்கள் அறிவியலை அறிந்து கொண்டால் தமிழன் நிலை உயரும். தமிழன் நிலை உயர்ந்தால் Tamil தானே உயரும்.
தமிழனை உணர்த்தினால்தான் Tamil வளருமே தவிர தமிழன் தாழ்ந்திருக்கின்ற போது Tamil வளர முடியாது. அதனால் தானே பாரதி சொன்னான், எந்தெந்த பேரை உரைத்தானா இந்த வசையினை எழுதிடலாமோ சென்றிடுவீர் எட்டு திக்கும் என்று. எந்தெந்த பேதை உரைத்தான் என்றால் நம்ம நடுவே எத்தனை பேதையர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழால் முடியாது என்று, தமிழால் முடியும், அதுவும் வெண்பாவாகவே ஏற்ற முடியும் என்று நான் மெய்ப்பிப்பதற்காகவே இந்த இரு நூல்களை எழுதினேன். அவற்றை இந்த chemmozhi அரங்கிலே பதிவு செய்வதே என்னுடைய நோக்கம். அந்த ஒளி அலையாக இருக்கிறதா துகளாக இருக்கிறதா? இந்த ஐயப்பாடு பலருக்கு வந்திருக்கிறது, அறிஞர்களுக்கும் வந்தது. சில நேரங்களிலே அலையாக இருக்கும், சில நேரங்களிலே துகள் பண்பு இருக்கும். இதுதான் உண்மை. அவருடைய பேராசிரியர் கூட சொல்வார்கள், அவர்கள் திங்கள் புதன் வெள்ளியிலே அலையாகவும் மற்ற நாட்களிலே துகளாகவும் இருக்கும் என்று வேடிக்கையாக சொல்வார்கள். ஆனால் காம்ப்டன் எஃபெக்ட் போன்றவற்றிலே அது துகளாக இருக்கிறது. ஆனால் எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப் என்ப இடத்திலே அலையாக இருக்கிறது. ஆக இது எப்படி நடந்திருக்கிறது? அலையா? நான் கேட்டேன், அழலா? காரைக்காலமே பாடுவார்களே, அங்கை சிவந்ததால் அழல் சிவந்ததோ, அழல் சிவந்ததால் அங்கை சிவந்ததோ என்பது போல அலையா ஒளியது அன்றி துகளோ? அலையென கொள்ளின் அலையா, அலையில எண்ணில் துகளாமே. இதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? ஆற்றும் நிலையொன்றும் தன்மையை கொண்டே தரும். நீ எந்த சோதனையை செய்கிறாயோ அந்த சோதனையிலே என்று பெறப்படுகிறது தான் அது துகள் பண்பா அலை பண்பா என்று. அடுத்து உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த கிரகணம் மறைப்பு. இந்த மறைப்பு வானத்திலே எப்படி ஏற்படுகிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். செங்கதிரும் வெண்ணிலவும் தம்முருவம் மாறுபட பங்கமுறு கேதுராகு கவ்விடுதான். கவ்வுது என்று நான் சொல்லவில்லை, கவ்விடுதான். இங்கிவையே நேர்கோட்டில் செல்லும் ஒளி தத்துவத்தால் நேர்வதென ஊர்கூட்டி சொல்வாய் உரத்து. ஒளி நேர்கோட்டிலே செல்கின்ற போது விழுகின்ற நிழல் தான் ஐயா அந்த கிரகணம். இதில் கேதுவும் ராகுவும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு உடன்பாடா இல்லையா என்பதை இதில் நான் தெரிவிக்கவில்லை. உண்மையிலே அறிவியல் படி இதுதான் நடக்கிறது. அதை நீ புரிந்து கொள்வாய். நீ புரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஊர்கூட்டி சொல்வாய் உரத்து. நிலவின் மறைப்பு எப்படி இருக்கும்? நான் எழுதுவது வெண்பா, இதிலே சற்று இலக்கிய ரசனையும் இருக்க வேண்டும் அல்லவா? எப்படி இருக்க வேண்டும்? நிலவின் மறைப்பு, அதாவது லூனார் எக்லிப்ஸ்.
செங்கதிரும் வெண்ணிலவும் தம்மிடை பூமி வர, செங்கதிரும் வெண்ணிலவும் தம்மிடை பூமி வர, எர்த்து நடுவில் இருக்கு. திங்களின் தன்மறைப்பு தோன்றுமாம். அங்கதுவும் இது எந்த நாள்ல வரும்? பௌர்ணமி அன்னைக்குதான் வரும். தேனொத்த காதலர்க்கு தீஞ்சுவை ஈகின்ற வானுற்ற வட்ட நிலானாள். இது பௌர்ணமி அன்னைக்கு தான் வரும். அதே மாதிரி சூரிய கிரகணம் என்னைக்கு வரும்? அம்புவியும் ஞாயிறும் தம்மிடைகுள் தன்மதியா வெம்கதிரின் தம்மறைப்பு தோன்றுமா. நம்மவர், இது என்னைக்கு வரும்? அமாவாசை அன்னைக்கு வரும். நம்மவர் நோன்புறும் வெண்ணிலவு தோன்றானால் அந்நிகழ்வு வான் வரும் என்னும் வழக்கு. அடுத்து வானவில் உருவாகுவது எப்படி? வானவில் உருவாவது எல்லாருக்கும் தெரியும். மேல கார்மேகத்தில் இருக்கிற நீர்த்திவழிகளிலே சூரியனுடைய ஒளி பட்டு சிதறுகின்ற போது வருகிறது. இதுல ரெண்டு விதமான வானவில் உண்டு. ஒன்று, ஒரு வானவிலே மேலே சிவப்பு இருக்கும், கீழே ஊதா இருக்கும். இன்னொரு விதத்திலே மேலே ஊதா இருக்கும், கீழே சிவப்பு இருக்கும். இரண்டு முறை எதிரொலிப்பு நடந்தால் மேலே சிவப்பு ஊதா இருக்கும். ஒரு முறை நடந்தால் மேலே சிவப்பு இருக்கும், ஊதா இருக்கும். இதைத்தான் சொல்லுகிறேன். பட்ட கதிரொளியை கார்மேக நீர்த்திவலை ஒட்ட பிரிக்கின்ற பான்மையார் வட்ட பகுதியாய் வானத்து வில் தோன்றும் வண்ணம் தொகு வரிசை மாறுவதும் சூழ். இந்த வண்ணம் தொகுக்கின்ற வரிசை அதுவும் மாறுகிறது. அவற்றை பற்றி சிந்தி அடுத்த பாடலிலே சொல்லுகிறேன். எல்லா பாடலையும் இங்கே சொல்ல முடியாது, அதனால. அப்புறம் ஒளிர்வு எப்படி ஏற்படுகிறது எல்லாருக்கும் தெரியும். லைட் ஒளிர்வு ஏற்படுகிறது உலகத்துல மிக சிறப்பான ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய விதம். ஒரு எதிர்மின் அணு தன்னுடைய நிலையிலிருந்து மேலே சென்று அங்கிருந்து கீழே இறங்கி பழைய நிலைக்கு வருகின்ற போது உண்ட அந்த ஆற்றலை வெளிவிடுவதுதான் உங்களுடைய ஒளிர்வாக வருகிறது. இதை கீழிருந்து எக்கிய மின்னணு தான் இறங்கி வீழ்ந்தோர் குழியிற் பொருந்தவே சூழ்ந்திருந்த ஆற்றல் ஒளியனாய் வீசி வெளியிட போற்றும் ஒளிர்வது வாம் பேர். எக்ஸ் கதிர். எக்ஸ் கதிர் வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு. வேகமா எலக்ட்ரான